சிறுவன் கடத்தல் வழக்கில் எம்எல்ஏ பூவை ஜெகன்மூர்த்தியினுடைய முன்ஜாமீன் மனுவை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. சமீப காலமாக இந்த வழக்கு ஒரு முக்கிய வழக்காக பார்க்கப்படுகிறது. திருவள்ளூர் மாவட்டம் களாம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த தனுஷ் என்ற இளைஞர் தேனியைச் சேர்ந்த விஜயஸ்ரீ என்ற பெண்ணை காதலித்து பதிவு திருமணம் செய்துள்ளார். திருமணத்துக்கு விஜயஸ்ரீ பெற்றோர் எதிர்ப்பு தெரிவித்து பெண்ணை தேடி தனுஷ் வீட்டுக்கு சென்றார்கள். அங்கு அவர் இல்லாததால் தனுஷினுடைய சகோதரரை கடத்தி சென்று பின்னர் பேருந்து நிறுத்தம் ஒன்றில் இறக்கிவிட்டு சென்றிருக்கிறார்கள். இது தொடர்பாக தனுஷினுடைய தாயார் அளித்த புகாரின் அடிப்படையில் புரட்சி பாரதம் கட்சி தலைவரும் கே வி குப்பம் தொகுதி எம்எல்ஏவுமான ஜெகன்மூர்த்தி உள்ளிட்டோருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்த போலீசார் பெண்ணின் தந்தை உட்பட ஐந்து பேரை கைது செய்தனர். இந்த நிலையில் தன்னையும் காவல்துறையினர் கைது செய்யக்கூடும் என கூறி ஜெகன்மூர்த்தி சென்னை உயர்நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி பி வேல்முருகன் வழக்கில் தொடர்புடைய புரட்சி பாரதம் கட்சி தலைவர் ஜெகன்மூர்த்தி, ஏடிஜிபி ஜெயராமன் ஆகியோரை நேரில் ஆஜராக உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் தனக்கு முன்ஜாமீன் வேண்டும் என்று எம்எல்ஏ பூவை ஜெகன்மூர்த்தி ஒரு மனுவை உச்ச உயர்நீதிமன்றத்தில் கொடுத்திருந்தார். அந்த மனு தற்போது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. காவல்துறை சார்பாக ஜெகன்மூர்த்திக்கு எதிராக வாதங்கள் நடைபெற்றன. ஜெகன்மூர்த்திக்கு ஜாமீன் வழங்கினால் அவர் சாட்சிகளை கலைத்து விடுவார் என்று காவல்துறை தரப்பில் வாதம் நடைபெற்ற காரணத்தால், அதே போல காதல் திருமண விவகாரத்தில் சிறுவன் கடத்தப்பட்ட வழக்கில் இந்த ஜாமீனை முன்ஜாமீனை கொடுக்கும்போது அனைத்து ஆதாரங்களும் அழிப்பதற்கு ஏதுவாக அமைந்துவிடும், எனவே முன்ஜாமீன் கொடுக்கக்கூடாது என்று காவல்துறை தரப்பில் வாதிடப்பட்டது. இந்த வாதங்களை ஏற்ற நீதிபதி தற்போது எம்எல்ஏ பூவை ஜெகன்மூர்த்திக்கு முன்ஜாமீன் வழங்குவதற்கான மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்.